Shrimati S. Jothimani.
நான் ஒரு சாதாரண பெண், எவ்வித அரசியல் பின்னணியும் இல்லாத ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்தேன். நேர்மையும் உறுதியும் மிக்க விதவை தாயால் பல்வேறு சிரமங்களுக்கிடையே வளர்க்கப்பட்டேன். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அப்பொழுது எங்கள் ஊரில் தலித் மக்களுக்கு குடிதண்ணீர் கிடைக்காத ஒரு சூழல். அந்த இளம் வயதில் அதிகாரம் இருந்தால் அதை மாற்றிவிட முடியும் என்று நான் நம்பினேன். அரசியல் என்றாலே அச்சப்படுகிற ஒரு சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து நான் வந்திருந்தேன். அன்று பஞ்சாயத்தில் ஆரம்பித்த எனது பயணம் தான் இன்று பாராளுமன்றத்தில் எனது தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள் ஆதரவில் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சே ஜோதிமணி என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். எனது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் எனது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் எனது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் I am coming from the constituency of Karur, which is the fourth largest export in the country. We had a glorious past, but the disaster decisions of demonetization and hastily implemented flawed G S T has destroyed the backbone of the small businesses and industries. I have seen the pain every day in my life. எங்கள் கரூர் இந்தியாவின் நான்காவது பெரிய ஏற்றுமதி நகரம். விவசாயம், டெக்ஸ்டைல்ஸ், பேருந்து கட்டுமானம், கொசுவலை உற்பத்தி, நிதி நிறுவனம் எங்கள் தொழில். இன்று இவற்றில் ஒன்று கூட நன்றாக இல்லை என்று வேதனையோடு இந்த அவையில் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். நேரடியாகவும் மறைமுகமாகவும் இரண்டு லட்சம் பேருக்கு வாய்ப்பளித்த எனது தூங்காத நகரம் இன்று உங்கள் புண்ணியத்தில் தூங்கி வழிகிறது. பிறகு எப்படி வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும்? Like to share with heavy heart some incidents in my parliamentary constituency Karur. Thousand accidents death happened within few years of time due to lack of either subway or the overbridge in the national highway N H seven. I use this opportunity to request the Honorable Minister to urgently build the overbridge or subway in the following places in my constituency: National Highway seven near Manmangalam, Vangapalayam Circle, Semmadai, Periyar Circle, Kodangipatti in Karur Assembly, Veerarakkiyam Circle in Krishnarayapuram Assembly and Kodumbalur in Viralimalai Assembly need to be constructed with utmost urgency to prevent this unfortunate death. To manage the situation regarding the drinking water, we have to bring the integrated Kaveri water scheme along with the existing schemes in Aravakurichi, Vedasandur, Karur, Krishnarayapuram, Manapparai and Viralimalai constituencies. Sujit Wilson, a two-year-old child, fell into the borewell hole and was battling for his life. As a responsible M P, I was left in a very difficult and painful situation. There are thousand people were deployed in the rescue operation. There were national and state disaster response teams, private teams, volunteer teams who were involved with their own rescue apparatus. Later we realized that we left to only depend on them. None of our government agencies have that kind of rescue mechanism. They all worked hard for four days, day and night. Despite that, I, I share this with deep guilt and pain that we couldn't rescue the child, not even his fragile little body.
ஏழை எளிய நடுத்தர மக்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து சிலிண்டர் வாங்க முடியாம விறகடுப்புக்கு மாறி வெகு காலமாகிவிட்டது. கேஸ் சிலிண்டர் விலை காங்கிரஸ் ஆட்சியில நானூத்தி பத்து ரூபா, உங்களோட அச்சேதன் ஆட்சியில ஆயிரத்தி நூறு ரூபாய். ரெண்டு கோடி பேர் நாங்க எல்லாரும் சிலிண்டர் கொடுத்தோம்னு சொல்றீங்க. சிலிண்டர் காங்கிரஸ் ஆட்சியில், மன்மோகன் சிங் ஆட்சியில் இலவச சிலிண்டர் துவங்கி வைக்கப்பட்டது. இன்னைக்கு நீங்க சிலிண்டர் கொடுத்தோம்னு சொல்றவங்கல்ல ரெண்டு கோடி பேர் ஒரு வருஷமா ஒரு சிலிண்டர் கூட புக் பண்ணல. அவங்க முன்ன மாதிரி விறகுக்கே போறாங்க. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், பாலியல் வன்புணர்வுகள் உங்கள் பெண் குழந்தைகளை பாதுகாக்கும் ஆட்சியில் எப்பொழுதும் இல்லாத அளவு அதிகரித்திருக்கிறது. பெண் கல்விக்கும் வேலை வாய்ப்பிற்கும் ஏதேனும் சிறப்பு திட்டங்களை அறிவித்திருக்கிறீர்களா? நொடிக்கு நொடி பாலியல் வன்கொடுமை, வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படும் பெண்களை பாதுகாக்க நீதி வழங்க விரைவு நீதிமன்றங்களை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்களா? Every time the Prime Minister always vocal in social media platform like Twitter is silent. Unfortunately, the Nirbhaya fund neither increased nor adequately spent. This shows the careless attitude of this government towards women's safety. I'd like to know from this government how much of funds from Save the Daughter, Save the Education scheme were used for our advertisement of our honorable P M. ஏழை எளிய குடும்பத்திற்கு ஒரு கல்விதான் எதிர்காலம். கல்விதான் அவர்கள் வரலாற்றை மாற்றி எழுகிறது. கல்விதான் அவர்களை சமூக ஒடுக்குமுறையிலிருந்து காப்பாற்றுகிறது. அப்படிப்பட்ட கல்வி கூட கற்க முடியாமல் பென்சிலுக்கு கூட வரி போடுகிறீர்களே, உங்களுக்கு எல்லாம் மனச்சாட்சியே கிடையாதா? கரூர்ல ஒரு தனியார் மின்மயானம் இருக்கு. அதுக்கு ஆறுநூறு ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த ஆறுநூறு ரூபாயை கூட கொடுக்க முடியாமல் இறந்த மனிதர்களின் உடலை வைத்துக் கொண்டு அழுதவர்களை பார்த்து கலங்கி போய் நின்று என்னால் முடிந்த உதவி செய்திருக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இது கார்பரேட்டுகளுக்கு கைகட்டி சேவம் செய்கிற ஒரு ஆட்சி. இதுதான் எங்க ஊருடைய நிலைமை, எனது கரூர் நாடாளுமன்ற தொகுதியுடைய நிலைமை, எனது தமிழ்நாட்டின் நிலைமை, உங்கள் ஆட்சியில் இந்தியாவின் நிலைமை இதுதான். I am accusing this government that you are bringing this bill only to suit your political agenda, which is dividing people on religious line. I can proudly say I am the first woman M P of Karur as well. I thank the people of Karur and the Congress party for this great opportunity. வாழ்க தமிழ், வளர்க தாயகம்.